ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Mahendra five seventy five D I நாற்பத்தஞ்சு ஹெச்பி சார்பான்ச் வண்டி பார்க்க போகிறோங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஷோரூம்லேயே சரி பூமிபுத்ராவை விட உங்களுக்கு வந்து மகேந்திராவில் ஒரு லட்ச ரூபா அதிகமாக இருந்தால் அதிகமாக வருங்க இந்த வண்டி. வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீர் பாக்ஸ் வந்து ஹை ஸ்பீடு கீர் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க. அதனால் ஸ்பீடு கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும். லோடிங்க்கு வந்து இந்த வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டி லோடு அடிக்கிறதுக்குலாம் அது வண்டி செம்மையாக இருக்கும். ஃபுல்லாகவே பார்த்தா ஒரு லேட்டஸ்ட் டைப் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே லாரி டைப் அந்த மாதிரி உங்களுக்கு லேட்டஸ்ட் மாடலாக இருக்கும். இப்போ வர்ற வண்டி தான் லேட்டஸ்ட் மாடலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதுக்கு பத்து வருஷம் முன்னாடி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டியான வண்டி இது. மெயின்டெனன்ஸ் செலவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. பூமிபுத்ரா கம்பேர் பண்ணும்போது இப்போ சார்பான்ச் வந்து மெயின்டெனன்ஸ் செலவு கம்மி தான். பட் ஆனால் கீர் பாக்ஸ் செலவு வச்சுது அப்படின்னா கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்குங்க. ஏன்னா ஹை லேட்டஸ்ட்டு கீர் பாக்ஸ் அப்படின்னால செலவு அதிகமாக இருக்கும். அது ஒன்று மட்டும் தான் அந்த வண்டியில் ஒரு இதாக இருக்கும். மற்றபடி எல்லாமே இந்த ஆயில் லீக்கேஜ் அது மாதிரி எதுவுமே ஆகாது. பூமிபுத்ரா கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி நல்லா சேஃப்டியாக நல்லாவே இருக்கும். ஒரு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இடம் வந்து பூமிபுத்ரா விட இது பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் பார்க்கும்போது உங்களுக்கு இடம் வந்து ஃபேஸ் நல்லா டிரைவிங்கு ஸ்டேரிங்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் பிளேசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு இடம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். வண்டி நீங்கள் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்கள் வந்து ரீசேல் பண்ணுறீங்க அப்படின்னாலும் மற்ற வண்டியை பார்க்கும்போது இது வந்து ஒரு ஐம்பது ரூபா சேர்த்தே விற்கலாம் நம்ம. அந்தளவுக்கு இது வந்து வண்டி பர்ஃபார்மன்ஸ், வண்டி லுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். லுக் வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கனால உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா சேர்த்தே விற்கலாம். ஸோ அதனால் இந்த வண்டி கிடச்சது அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் வாங்கி ஓட்டணும் அப்படின்னா இந்த வண்டி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கங்க. வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் இன்ஜின் வண்டி பாடி இதை பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிக்கணும் நண்பா. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சர்பாஞ்சுங்கிறது ஒரு நல்லா நல்லாயிருக்கும் வச்சுங்களேன். கொஞ்சம் லேட்டஸ்ட் மாடல் நல்லாயிருக்கும். லுக் வைஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி சூப்பராக இருக்கும். இப்போ வர்ற அந்த யுவோ இது வருது பார்த்தீங்களா, யுவோ நோவோ சீரீஸு அந்த அந்த மாதிரி அதுக்கு முன்னாடியே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடியே உங்களுக்கு இது டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்லேயே. பேட்ரி பாக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வண்டியில் ஃபிட்டிங் செட்டிங்ஸோடு வரும்போது உங்களுக்கு ரேடியேட்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு அந்த மாதிரி வந்திருக்கும். லைட் செட்டிங்கில் பார்த்தீங்கன்னா டூம்லேயே அட்டாச் பண்ணி வருங்க. சைடு வராது, டூமில் அட்டாச் பண்ணி வரும். ஒரு நல்ல லுக்காக இருக்கும். வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்களேன். ஏன்னா மார்க்கெட்டிலே பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியில் இது ரேட் அதிகமாக வருது அதே சீரீஸில். ஸோ அதனால் உங்களுக்கு வண்டி நல்லாயிருக்கும். உங்களுக்கு செகண்ட் இந்த வண்டி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி ஓட்டிக்கலாம். நல்ல வண்டியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கி ஓட்டிக்கலாம். வண்டி நல்லாயிருக்கும். சாவி போடுற இது பார்த்தீங்கன்னா ஒரு லுக் வைஸாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வண்டி ஒரு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுங்களேன்.